ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சண்டே அதுவும் வீக்கெண்ட் பிளான் பண்ணி இந்த வெளில போகலான்னு சொல்லி அதனால தான் கோயில் போகிறோம் ஃபேமிலியோட. எந்த கோயில் பார்க்குறீங்களா? சிறுவாபுரி முருகன் கோயில். ரொம்ப வருஷம் ஆச்சு கோயிலுக்கு போயிட்டு, ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ கோயிலுக்கு போகிறோம். சரி, அங்கே போயிட்டு நான் அங்கே போய் வீடியோ எடுக்கிறேன் கோயிலுடைய. நான் இப்போ கட் பண்ணி தொடர்ந்து போட்டு நான் கோயில் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறுவாபுரி கோயிலுக்கு வந்தாச்சு ஒரு வழியாக. இங்கே பாருங்கள் கோபுரத்தை ரொம்ப நல்லா கட்டியிருக்காங்க, பார்க்க அழகாக இருக்குது. ரொம்ப வருஷம் கழிச்சு வரேன், சூப்பராக இருக்குது. அப்படியே அங்கே உள்ளே போய் எப்படி காட்டுறேன் கோயிலை. இங்கே பாருங்கள், அப்படியே எல்லாம் விற்கிறாங்க கோயில்கிட்டேயே. இங்கே கடைங்கள்லாம் இருக்குது, மாலைலாம் இங்கேயே வாங்கலாம் நம்ம, நல்லாயிருக்கு. இப்போ லைனுக்கு தான் போயிட்டுருக்கேன் சாமியை பார்க்க. லைனில் தான் போயிட்டுருக்கேன் சாமியை பார்க்கறதுக்கு. செம கூட்டமாக இருக்குது இங்கேயே. இதுதான் கோயில் என்ட்ரன்ஸ். அப்படியே பாருங்கள், நல்லா கட்டியிருக்காங்க கோயில்லாம், பார்க்க சூப்பராக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணியாச்சு. நல்ல தரிசனம் சாமியை பார்த்தது. இப்போ நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு கோயிலுக்கு வந்ததுனால நம்ம சாமி சும்மா பார்க்க முடியுமா? அதனால பிரசாதம் செஞ்சோம். என்ன பிரசாதம் பார்க்குறீங்களா? இந்த பாருங்க, கேசரி செஞ்சுருக்கோம். இதை நாங்கள் பிரசாதமாக எல்லாரும் தரலான் இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது கொடிமரம், பலிபீடம் எல்லாம் இங்கே விளக்கேற்றுவாங்க. இப்போ வாங்க கோயிலை சுற்றி காட்டுறேன். கோயிலில் என்னென்ன சன்னதி இருக்குன்னு சொல்லி அப்படியே காட்டுறேன் ஒன்று ஒன்றா. இப்போ நீங்கள் பார்க்குறது இங்கே தான் சுவாமி மூலவர் இருக்கார். இப்போ நீங்கள் பார்க்குறது பைரவர் சன்னதி. இப்போ நீங்கள் பார்க்குறது நாகர் சன்னதி. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆதி மூலவர் சன்னதி. இங்கே நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அப்புறமா பிரசாதம் எடுத்துகிட்டு வந்தால் சுவாமிக்கு படைச்சி எல்லாருக்கும் தரலாம். ஆதி மூலவர் சன்னதிக்கு பக்கத்தில் செங்கல் அடுக்கி வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம சொந்தமாக வீடு கட்ட ஆசைப்பட்டிருப்போம், பட் நிறைவேறாமல் போயிருக்கு நிறைய பேருக்கு. நம்ம சுவாமி நினச்சி செங்கல் அடுக்கி வச்சா சீக்கிரமாக வீடு கட்டலாம்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது. இந்த கோயிலில் துலாபாரம் இருக்குது, யாரோ வேண்டியிருக்காங்க போல். இப்போ நீங்கள் பார்க்குறது விநாயகர் சன்னதி. இங்கே முனீஸ்வரர் சன்னதியும் இருக்குது. அப்புறம் வெங்கட்ராயர் சன்னதியும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது நவகிரக சன்னதி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமியை நிறைய பேர் தரிசனம் பண்ணியாச்சு. கோயிலும் சுற்றி பார்த்தாச்சு நல்லபடியாக. கொண்டு வந்த பிரசாதத்தை சாமிக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் தந்தாச்சு. சூப்பராக இருந்தது இன்னைக்கு. இந்த கோயிலை நல்லா ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க கோயில். சூப்பராக இருக்குது கோயில் பார்க்குறதுக்கு. இந்த கோயில் சின்ன கோயில், ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும் கோயில். ஏன்னா பழங்காலத்து கோயில் நல்லா கட்டியிருப்பாங்க. இந்த கோயிலை வந்து நம்ம ஏதாச்சும் நினச்சி கும்பிட்டோம்னா டக்குன்னு அந்த வீடு நிறைவேறும். நம்ம ஏதாச்சும் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கல்யாணம் பண்ணணும்னா இந்த கோயிலை வந்து நீங்கள் கும்பிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். அந்த கோபுரத்தை பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த சுதே சிற்பம்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கோபுரத்தில் முருகனுடைய திருக்கல்யாண சிலையெல்லாம் இருக்குது, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. சாமியை பார்த்தாச்சு, இப்போ வீடு கிளம்பிடுறோம். இங்கே கோயில்கிட்ட காய்கறிலாம் ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்க. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் இங்கேயே வாங்கிட்டோம் காய்கறி எல்லாமே. இந்த கோயில்கிட்ட பெரிய ஹோட்டல்லாம் எதுவுமே இருக்காது, ஒன்னோட சின்ன ஹோட்டல் தான் இருக்கும். நீங்கள் அதாவது சாப்பிட்ணுன்னா லஞ்ச் வீட்டிலேருந்து கட்டி எடுத்துகிட்டு வந்துருங்க. அப்படின்னா அங்கே பிரசாதம் தருவாங்க, அதை சாப்பிட்டுக்கோங்க. இல்லைன்னா ஏதாச்சும் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கோங்க வெளியில். நாங்கள் ரெட் ஹில்ஸ் இறங்கி ஹோட்டலில் சாப்பிட்டோம் லஞ்சு. நான் எந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன்னு சொல்லி வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், நான் அதெல்லாம் சொல்லியிருக்கேன். இங்கே நாங்கள் வாங்கிட்டோம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக விளையுது காய்கறி எல்லாமே. நாங்கள் ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வாங்கினோம், அடுத்தது வந்து இது வாங்கினோம் நாங்கள். அப்புறமா வந்து லேடிஸ் ஃபிங்கர் வாங்கினோம். எல்லாமே நல்லாயிருக்கு, ரேட்டும் கம்மியாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால சூப்பராக இருக்குது எல்லாமே பார்க்குறதுக்கு. வீட்டை போய் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கு பதிலாக இங்கே வாங்கிட்டு போகலாம் போல், ஃப்ரெஷ்ஷாக விளையிறது சூப்பராக இருக்குது எல்லாமே. கோவில் போயிட்டு வர வழியில் நாங்கள் ஹோட்டல் பார்த்தோம், ரெட் ஹில்ஸில் கணேஷ் பவன். அங்கே நாங்கள் லஞ்சு சாப்பிட்டோம். வாங்க என்ன சாப்பிட்டேன்னு சொல்லி காட்டுறேன். என் தம்பி பரோட்டா வாங்கினா, பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்குது, பெருசாக இருக்குது. அவங்க குருமா தந்திருந்தாங்க சுட சுட. அந்த சுட சுட குருமாவை பரோட்டாவில் ஊற்றி நல்லா குளிப்பாட்டி பரோட்டாவை
நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.
நான் கோபி ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன், கொண்டாந்து கொடுத்தாங்க. சுட சுட சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணி தருவாங்கன்னு எதிர்பார்த்தேன், பட் அப்படி தரவே இல்லை. அதான் மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது இந்த ஃப்ரைட் ரைஸில்.
இந்த ஃப்ரைட் ரைஸ் செம்ம ஸ்பைஸியாக சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு.